ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்க முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்க முன் கால் நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவருமாவா சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற அம்பத்தூர் சக்தி பீடங்களை தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஊஞ்சல் தாலாட்டம்மனை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த கலியுகத்தில் வந்து கெட்ட சக்திகள், துஷ்ட சக்திகள், அமானுஷ சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேரையும் இந்த இடத்துல வந்து விடுதலை பண்ணுற இடத்துல அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துங்கிறது பணத்தால் மாலை வந்து அம்மாவுக்கு சாத்தியிருக்கிறோம், அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஏன்னா நவராத்திரி திருவிழாவில் வந்து ஒரு பக்தர் வந்து நான் அம்மனுக்கு வந்து பணத்தாலே மாலை சாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கண்கொள்ளா காட்சியை வந்து யார் யாருக்கு என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா அவனால் படைக்கப்பட்டது தான், எதுவுமே நம்ம இங்கேருந்து எதுவுமே எடுத்துகிட்டு வரல, இங்கேருந்து எதையும் எடுத்துகிட்டு போக போகிறதும் கிடையாது. ஆனால் வந்து தெய்வத்துக்கு நம்ம ஒரு சில காரியங்கள் பண்ணும்போது மனம் பிடிச்சு நம்ம செய்யணும். ஏன்னா கடைசி காலத்தில் நம்ம வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா எதையுமே எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. ஆனால் வந்து இறைவன் நாங்கள் கேட்பாங்க, எனக்காக நீ என்ன செஞ்ச, அந்த பிறவி எடுத்த, அந்த பிறவியில் போயிட்டு என்னென்னலாம் கஷ்டப்பட்ட, என்னென்னலாம் சந்தோஷம் அடைஞ்ச, எனக்காக நீ என்ன செஞ்சிருக்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் நம்ம வந்து செய்ய வேண்டிய கடமையில் இருந்துகிட்ருக்கோம். இறைவன் தொண்டு வந்து மிகவும் பெரிய தொண்டாக இருந்துகிட்ருக்கணும். ஏன்னா அவங்க இடத்துல தான் இப்போ நாம் இருந்துகிட்ருக்கோம். அவங்க வந்து ஆசீர்வாதத்தோடு அவங்க இந்த இடத்துல இருந்து எல்லாருமே ராமாயணம், மகாபாரதம் எல்லாமே நடத்திட்டு தான் போயிருக்காங்க. இந்த மண் உலகத்தில் வந்து நடத்திட்டு போயிருக்காங்க. இன்றைக்கும் அவங்க ஆண்ட இது எல்லாமே இருந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா மக்களும் வந்து அந்த அளவுக்கு எக்கச்சக்கமாக வந்து தெய்வ தொண்டு வந்து அதிகமாக ப பின்பற்றாங்க. இப்போ கலியுகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கிட்ட நாடுறது வழிமுறைகள், வழிபாட்டு முறைகள்லாம் தெரியாமல் நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் பல கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இந்த அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இறைவனுக்கு வந்து கோயில் கட்டுறது வந்து பெரிய பெரிய கட்டியிருக்கிறாங்க ஆலயங்கள்லாம் வந்து. இப்போ கட்டின ஆலயங்கள்லாம் கிடையாது, பழைய காலத்திலே அந்த காலத்திலே கட்டியிருக்காங்கன்னா பாருங்கள். ராஜராஜ சோழன் ராஜன் காலத்தில் எந்த மாதிரிலாம் கட்டி வழிபாட்டு கடைபிடிச்சாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கோயிலை பராமரிக்கிறதே வந்து தவறு விட்டுட்டு இருக்கோம். அதனால் வந்து நீங்கள் வந்து என்னென்னா இந்த கலியுகத்தில் வந்து தெய்வ சக்தி அடையணும்னா நம்ம தெய்வத்துக்குள்ளே இருக்கிற மந்திரங்கள், சக்கரங்கள், வழிபாட்டு முறைகள்லாம் தவறாமல் கடைபிடிச்சுன்னா கலியுக வாழ்க்கையும் சிறப்பாக வாழ முடியும். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. என்னோடய நண்பர் கலை, அவர் அவரும் கோயில் வச்சுருக்காரு. அவர் அவருடைய பிரச்சனை என்னன்னு கேட்கறதுக்காக அருள்வாக்காக வந்திருக்காரு. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அவருடைய அருள்வாக்கை கேளுங்க.
அம்மா.
கோவிந்தா போட சந்தோஷம் யாருமா?
யாரும்மா வந்துக்கிறது?
கேட்குற கேள்வி பார்த்து சொல்லணும்.
ஆ, பெரியாய் பெரியாய் அம்மா, பெரியாய்
கோவிந்தா போட சந்தோஷம் யாரு தெரியாதுன்னா சந்தோஷமா? நாங்கள் போடுற பூஜைலாம் ஏரியாமா?
கோட்டை கோயிலெல்லாம் ஏறியாம்மா? ஆ சரிம்மா, சந்தோஷம்மா.
உன்னை நாடி வந்து மக் அம்மா, உன்னை நாடி வந்த மக்களுக்கு அல்லும் பகலும் அறுவனா என் பக்கத்து இருந்து நோ நொடியில் இந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றி கொடுத்து போது ஏத்துமா?
சரிம்மா. யாரும்மா காப்பாற்றி கொடுக்குறது? சரிம்மா, நல்லதும்மா.
என்ன
சரிம்மா. சரிம்மா.
அம்மா,
ஆ, பாலகனுக்கு இருக்கிற பிரச்சனை மேலே பிரச்சனை, தொந்தரவு மேலே தொந்தரவு, கஷ்டங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
நீ குடிகொண்ட பாலனுக்கு அது என்ன பிரச்சனை?
ஆ, அந்த இடத்துல வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்கு.
நீயே பித்திரியா இல்லை வேற என்னப்பா மூலியமா பார்க்கலாமா? நீங்கன்னு பார்த்து சொல்லணும்.
நான் இருக்கல என் எல்லைக்குள்ள எந்த மந்திரம் மாயம் மக்கள் சதியை தவிர எந்த மாய மந்திரத்துக்கும் நான் கட்டுப்பட்டு நிக்கல.
ஆ சரிம்மா, சரிம்மா.
நீ அம்மானு நீ கூப்பிட்டா உனக்கும் பாதுகாப்பு தான்.
ஆ
யார் கூப்பிட்டாலும் நான் பாதுகாப்பு நிற்க வேண்டிய நேரத்தில் நின்றுக்குவேன்.
சரிம்மா.
என் கொல்ல திருநாளுக்குள்ள யாரை என்ன பத்தி பார்க்கணுமோ அந்த படம் பார்த்து இந்த ஆயா ஆண்டுச்சே நான் கட்டு காப்பதல் பண்ணி கொடுக்குறேன்.
ஆ ஆ சரிம்மா. ஆ ஆ சரிம்மா.
என் மக்களை சீரும் சிறப்புமா வச்சு கொடுக்குறேன். என் மாசி திருநாளை நான் மங்களமா ஏற்றுக்கிறப்போம்.
ஆ சரிம்மா. இப்போ அந்த ஆலயத்தில் அங்காளம்மனே உட்கார வைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம அப்பாவையும் இப்போ ரெடி பண்ணியாச்சு, சிவனையும் பக்கத்தில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ஆனந்தம்
நிற்கலாமா அந்த ஆலயத்தில் வச்சு பாதுகாப்பு பண்ணி எல்லாத்தையும் பண்ணி.
ஆனந்தம். நான் போன பிறகுதான் அங்க இன்னும் உற்சாகம்.
ஆ அதுதான். ஏன்னா அந்த பாலகன் ஆசைப்பட்டு, ஆ ஏன்னா நம்ம வந்து மானிட பிறவி இருப்போம், அடுத்தது வேற இடத்துல போயிடுவோம்.
நான் வனத்துல இருக்கிறவ
ஆனால் நீ அந்த இடத்துல உட்கார்ற, எல்லாரையும் அடுத்த தலைமுறை எல்லாத்தையும் பார்க்கணும். அந்த இடம் வந்து அந்த இடம், ஆ அந்த இடத்துல எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அந்த இடத்துல தொந்தரவு வரது எல்லாத்தையும் சரி பண்ணி அந்த இடத்த நிரந்தரமாக்கி உன்னுடைய கோயில் இடமாக்கி அந்த இடத்துல நிறைய பேர் ப வர மாதிரி எல்லாத்தையும் நீ தான் இது பண்ணி கொடுக்கணுமா மக்கள்லாம் அந்த இடத்துல.
எவ்வளவு மாயம் சுத்தி வேலை நடந்தாலும் அந்த மண்ணை விட்டு நான் போக மாட்டேன். நான் காவலம் பண்ணி நான் காவலம் பண்ணி கொடுக்குறப்ப பயம் வேணாம்.
சரிம்மா. அந்த இடத்துல எந்த தொந்தரவும் வராது.
எந்த தொந்தரவு இருந்தாலும் ஆயா நான்
நான் பார்த்துக்கிறேன். சரிம்மா. இந்தாங்க, ஒரு பழத்தை வாங்கி சொல்லி
நான் மல்லாந்த பார்க்குற பார்க்கு மத்த மீது பார்த்தேன்.
ஆமாம். ஆ
அந்த மண்ணு அதனால கொஞ்சம் மெல்ல மெல்ல.
வேலை
ஏன்னா எங்களுக்கு என்ன டவுட்னா, அதை பாலகம் இவ்வளோ தூரம் ஆசைப்பட்டு எத்தனை வருஷம் இருக்குது, வருஷ கணக்காக இருக்குது. இப்போ பார்த்தா உள்ள புகுந்து அபிஷேகம் தொந்தரவுகள் பிரச்சனைகள் எல்லாமே வந்துடுச்சு. அவர் பாலகமே ரொம்ப கஷ்டத்தில் இருக்காரு.
நான் போயிருக்கிறேன்.
ஆ அதனால் எங்களுக்கே சாமி இருக்குதா இல்லையா அப்படின்ற சந்தேகமாக வந்துருச்சு.
என்னை வச்சு சூட்சமா வேணாம்.
இப்போ அங்காளம்மனே இட்டுன்னு நான் இந்த இடத்துல உட்கார வைக்கிறேன். எனக்கு கூட இருந்து எனக்கு பாதுகாப்பு கொடுத்து அந்த எந்த சிக்கல் இருந்தாலும் சரி பண்ணி நீ தாம்மா கொடுக்கணும். ஏன்னா இந்த பழத்தை வாங்கி கொடுப்பா கொஞ்சம்.
குழந்தை குழந்தை, என் ஆயா பார்க்குற பார்வை நேர பார்வை கிடையாது, புரியுதா?
ஆ சொல்லுமா. ஆமாம்மா, தெரியுது தெரியுது,
என் மல்லாந்த பார்வை என் விழி
அதான் தெரியுமா. எல்லாமே உன்னுடைய சித்தி விளையாட்டுல இது ஒரு விளையாட்டு.
மண்ணு நோக்கி மண்ணு நோக்கி வர்ற வரையும் உனக்கு என் பிள்ளைங்கள பொறுமையாக இருந்து செய்கிற பூஜையை ஒரு மனசோட இருக்கிற பிள்ளைங்கள செய்ய சொல்ல.
ஆ தெரியுமா. சரி. ஆ ஆ
இந்த பிள்ளைக்கு வந்து மனசு கலங்கம் இல்லாத கூட இருக்கிற பிள்ளைங்க கலங்க வைக்காம இருந்தாலே போதும்.
ஆ சரிம்மா, சரிம்மா, நல்லதும்மா. ஏன்னா நம்ம வந்து வச்சு
எனக்கு என் நேரத்தில் பூஜை கொடுக்கட்டும்.
ஆ அது எல்லாமே செய்வாங்கம்மா. செய்யாதவா இவ்வளோ தூரம் அந்த ஆலயம் எழு எழுந்திருக்குது. உனக்கு தேவையானது அத்தனையுமே.
சூரிய உதயத்துக்குள்ள சூரிய உதயத்துக்குள்ளே எனக்கு பூஜை நடந்தாகட்டும்.
ஆ ஓ ஆ ஆ அது கரெக்டு தான். சூரிய உதயத்துக்கு முன்னாடி அம்பாளுக்கு வந்து செய்ய வேண்டிய அபிஷேக பூஜைலாம் பண்ணணும்ல. நம்ம ஒரு எட்டு மணிக்கு பத்து மணிக்கு பண்ணோம்னா அம்மா கோபத்துக்கு ஆவாங்களா? அது காட்டில் இருக்கிறது அந்த கோயில் வேறு. ஏன்னா வீட்டில் இருக்கிறனால பரவாயில்ல, காட்டில் இருக்கிற கோயில் தனியாக இருக்குது. அப்போ அந்த பாலகன் வந்து செய்யணும்.
இந்த மண்ணில் நான் இந்த மண்ணில் நான் எப்படி மயானத்தில் உட்காந்து இருக்கிறேனோ அங்கேயும் மயானம் தான் அங்கேயும் இருக்கிறேன்.
சரிம்மா. ஏன்னா அந்த பாலகனுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுச்சு, மைண்டில் வந்து தோணலை, என்னடா இது இவ்வளோ தூரம் செஞ்சு ஆலயத்தை எழுப்பணும், இவ்வளோ நாளாக பிரச்சனை வரல, திடீர்னு பார்த்தா இப்போ பிரச்சனைலாம் வந்துச்சு, ஏதோ ரூபத்தில் வருது. இது எல்லாமே என்னால் சரி பண்ண முடியுமா, சரி பண்ண முடியாதா? அம்மா உங்ககிட்ட அதுதான் நீ இருக்கிறம்மா உன்னுடைய
நான் எதுக்கு இருக்கேன் அப்ப? நான் விட்டு பிடிக்கிறேன். உன் ஓட்டத்துக்கு நான் வந்தா எனக்கும் உனக்கு என்ன இருக்கு?
கரெக்டுமா. அதான் எங்களுக்கு என்னென்னா ஒரு சந்தேகம் தான், என்னடா இது இவ்வளோ பேருக்கு குறைச்சல் மேலே குறைச்சல் கொடுக்குறாங்களே, தெய்வம் இருந்து தெய்வம்.
நான் இல்லைன்னா நான் இல்லைன்னா அந்த மண்ணு மலர்ந்துருக்குமா?
ஆ அதனால தான்மா, அதனால தான் மேற்கொண்டு தெய்வம்.
அதெல்லாம் வேணாப்பா.
ஆ ஆ நல்லதும்மா.
என் மக்களை நான் காப்பாற்ற பண்ணி கொடுக்குறேன். என் மல்லாந்த பார்வை மெல்லதான் மக்களை நோக்கி வரும்.
அம்மாவையும் ஆ சரிம்மா, சரிம்மா. இந்த
அந்த கோர பார்வையோட நான் பார்க்க நான் விரும்ப மாட்டேன்.
சரிம்மா, இந்த பழத்தை வாங்கி நல்லபடியாக நான் முடிச்சு கொடுக்குறேன். எந்த தடை இருந்தாலும் அதை நான் விலை கொடுக்குறேன். நான் சொல்லி எனக்கு வாக்கு கொடுப்பாங்க.
பாக்கியத்தால் பார்க்காதம்மா, வாக்கியத்தால் செய்யாதம்மா, பொய்யாது செய்யாதம்மா அங்காளம்மா. அம்மா காத்தால அழைச்சு அங்காளம்மா.
என் மக்களை சேர்த்து அணைச்சி இந்த இடத்துல என் மக்களெல்லாம் சேர்த்து அணைச்சி கொடுத்து ஒற்றுமையாக நான் பூஜை வச்சுக்கிறேனோ அதே மாதிரி அந்த மண்ணுக்குள்ளேயும் இருந்து என் மக்களை கட்டி ஆபரணம் பண்ணி கொடுத்து நிறைஞ்சி வர நேரத்தில் குடம் உடையிற மாதிரி மக்கள் மனசு உடைய தேவையில்லை.
ஆ ஆ சரிம்மா, சரிம்மா. சரிம்மா, நல்லது.
நான் நிறைஞ்ச பானை தொண்டை பானை பொங்க பொங்குற மாத்திரம் பால் பொங்குற மாத்திரம் என் மக்களை நான் பாதுகாப்பு பண்ணி கொடுக்குறேன்.
ஆ ஆமாம். சரி சரி, உனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடு. உனக்கு திருவிழா வந்து சிறப்பாக செஞ்சிடலாம்.
இது சத்தியா
சிறப்பாகவே மாசி மாதம் தேர் திருவிழா வந்து அங்கேயே அங்காளம்மனை உட்கார வச்சு நல்லா சிறப்பாக பூஜை பண்ணிடலாம்மா. நல்லபடியாக அந்த பா ஆ அந்த பாலகனுக்கு நல்லா திருப்பி சந்தோஷத்தை எல்லாத்தையும் கொடு.
நான் நடத்தி கொடுக்குறேன். ஏய்,
ஆ சரிம்மா, நல்லதும்மா. இப்போ அம்மாவுக்கு என்ன ப அளவு அளவு போடலாமா இல்லை அருள்வாக்கு மட்டும் போதுமாம்மா?
எனக்கு ஆயிரம் அளவு தாண்டிடுச்சு, அளவு வேணாம்.
ஆமாம், அளவு தேவையில்லை. சரி, ஏன்னா வந்திருக்குதே.
அதனால தான் முன்னையே அளவு முறிச்சனே.
ஆ அதை தான், ஏன்னா எதுக்கு நம்ம கேட்டுக்கணும் இல்லையா? ஏன்னா அம்மா வந்துட்டாங்க, சரி ஆசையோட ஒரு அளவுகளே போடலாமா என்னன்னு கேட்டேன். அருள்வாக்குலேயே இந்த ஏன்னா அந்த பாலகம் வந்து அருள்வாக்கு தான் கேட்கணும்னு வந்திருக்குது, மனசு கஷ்டத்தில் வந்திருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் நீ கொடுத்த இன்னைக்கு மன கஷ்டமாக இருக்குதுன்னு அதை கூப்பிட்டு போகணும்னு வந்துருக்குது. அதனால தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சோம்மா. சரிம்மா சரிம்மா, அந்த இடத்துல வந்து திருவிழா.
எனக்கு ஆனந்தம் மட்டும் போட்டு கொடு.
ஆ ஓகேம்மா.
நான்
ஆனந்தம் ஆனந்தம் போடுப்பா. ஆ ஆனந்தம்.
போன உடனே என் மடியில என் உருவத்தை போட்டு மதுரா அங்க சுகமா வந்தனே பெரியாரி அறிவுரை சொல்லக்கூடிய அந்த மடியில பற்றி இந்த கண்ணியை மூணாம் நாளைக்கு முச்சந்தில வகுத்து போடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிம்மா.
காலால் மிதிக்கக்கூடாது, கையால் வகுந்து சிகப்பு போட்டு என் மயான கரையிலேயே விசிறி அடிக்க சொல்லுவேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
ஆனால் ஒரு மனசோட நான் சொல்கிற கூடிய பூஜை இந்த நான் வந்திருக்கிற பிள்ளை கேட்டாலும் சுற்றி இருக்கிற பிள்ளைங்க அங்கே செய்ய வைக்கல.
ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா.
புரியுதா? இதை முடிச்ச உடனே நடு ஜாமத்தில் கொல்ல விடுற மயானத்தில்
ஆ ஆ ஆ சொல்லுமா.
எனக்கு என்ன பூஜை கொடுக்கணும்?
ஆ
நடுவு ஜாமத்தில்
ஆ உனக்கு தெரியாதான் பூஜை என்ன கேட்கணுன்னு எல்லாமே ஏற்கனவே கொடுத்துன்னு தானே இருக்கிறோம்.
எனக்கு கருவாட்டு குழம்போட முட்டை முருங்கை கீரை படையலோட மது மாமிசத்தோட எனக்கு அவங்க படையில வச்சு என் பிள்ளைய அவங்க உதிர பலி கொடுக்க சொல்லு.
அதனால் ஆ சரிம்மா. ஆ ஆ ஆ சரிம்மா. ஆ சரிம்மா, கொடுக்குறோம். ஆ கொடுக்குறோம்மா.
இது நான் சொல்லி நாலு வருஷம் ரெண்டு மாசம் பதினோரு மணி நேரம் ஆயிருக்கு.
ஆ ஆ ஒன்றும் இது வரைக்கும் செய்யலையாம்மா அந்த இடத்துல? ஏம்பா என்னப்பா இது, காளியை வச்சாச்சு, எல்லாத்தையும் பண்ணியாச்சு, அதுக்கு
கொல்ல ஒரு இடத்துல கொல்ல ஒரு இடத்துல கொல்லைக்கு மட்டும் போனா தானியத்தை தானியத்தை அரைச்சிட்டு அது வரையும் குதிரை பலி கொடுத்துட்டு என்னை உச்சோர சுடருக்கு எடுத்து போய் அங்கே நடமாடிட்டு வர்றாங்களே தவிர அடிமறிச்சிட்டு வர்றாங்களே தவிர எனக்குன்னு தனிப்பட்ட காளி பூஜை அங்கே எதுவும் எனக்கு நடக்கல.
ஆ அப்போ மட்டும் தராங்க. ஓ சரி சரி. ஆ ஓ சரிம்மா சரிம்மா சரிம்மா, செய்ய சொல்கிறேம்மா. ஏதோ பாலகன் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். சரி, இதுக்கப்புறம் நம்ம செய்ய சொல்லிடுறோம்.
அதே மாதிரி நான் எல்லை கட்டியும் சொன்னேன், எல்லை பந்து பண்ண சொல்லி சொன்னேன், அதுவும் என் மக்கள் கேட்கல.
ஆ ஆ ஆ ஆ செய்யலை, அதனால தான் இது
அங்கே ஊர் ஒத்துமை இல்லைன்னு என் மக்கள் தயங்கி நின்னதுனால அதுக்கும் ஒரு விடுவு கொடுத்தேன்.
சரிம்மா.
அமாவாசைக்கு முன்னாடி நடு உச்சியில மத்தியான வேலையே சொல்கிறேன், ராவு கிடையாது, ஜாமம் கிடையாது, உச்சி வேலை.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா.
அந்த நேரத்திலேயே எனக்கு நட திறக்காம குதிரை பலியெல்லாம் கொடுத்துட்டு பலி சோறு இறைச்சிட்டு அதுக்கப்புறமா என் சன்னிதானத்தை சுத்தகர செய்து எனக்கு அபிஷேகம் கொடுத்து எனக்கு ஊஞ்சல் வைக்க சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ சரிம்மா, வைக்க சொல்கிறேம்மா. சந்தோஷமா.
எனக்கு பலி எந்த நேரத்துக்கோ அந்த நேரத்துக்கு மட்டும் கொடுக்க சொல்லி எனக்கு உக்கிரமா அங்கே வேணாம்.
சரிம்மா சரிம்மா. அதான்
ஏன்னா ஒரு நேரம் கொடுப்பேன், ஒரு நேரம் அங்கே கிடைக்காது எனக்கு.
ஆமாம் ஆமாம், கிடைக்காதும்மா.
என் தாகத்துக்கு
ஆமாம் ஆமாம், ஏன்னா மாசத்துல ஒரு நாள் ஏன்னா தண்ணி ஆ வருஷத்துக்கு ஒரு தடவை.
வேணாயா, எனக்கு வருஷத்துக்கு ஒரு முறை கொடுக்கறதே ஒழுங்கா கொடுக்கட்டா.
ஆ சரிம்மா, வருஷத்துக்கு ஒரு தடவை நல்லா தடவை முறையெல்லாம் செய்ய சொல்கிறேம்மா. அப்படியே சந்தோஷமா.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், அந்த கோயிலுக்கு சம்மந்தப்பட்டவங்க பலி பூஜைன்னு எனக்கு கொடுக்கக்கூடாது.
ஆ சொல்.
எனக்கு சேவை இருக்கிறவங்க அந்த இடத்துல பலி கொடுக்கக்கூடாது.
ஆ ஆ ஓ, சேவை இருக்கிறவங்க செஞ்சால் ஓ ஆமாம், அந்த பாலகம் மட்டும் கொடுத்தா போதும், ஏற்றுக்கிறேன்.
ஆமா,
அங்கே இருக்கிற சேவை செய்கிறவங்க யாரும் செய்யணும், வர்றவங்க பக்தர்கள்லாம் யாரும் செய்ய தேவையில்ல.
சன்னிதானத்துக்கு அக்குப்பட்டவங்க யாரும் என் சேவையில இருக்கிற என் மக்களோட சொல்றேன், பலின்னு இருக்கக்கூடாது.
ஆ சரிம்மா, நல்லதும்மா.
வந்த மக்கள் என்னை வேண்டி வணங்குற மக்கள், என் அங்கத்துல பிறந்தவங்க, அந்த மக்கள் செய்யட்டும்.
ஆ சாதாவாக பொங்கல் வச்சு. ஆ ஓ சரிம்மா சரிம்மா, செய்ய சொல்கிறேன்.
வந்திருக்கிறவங்க வந்து வேண்டி வேணத்துல தீர்த்து போனவங்க செய்யட்டப்பா.
ஆ
என் மக்களை வந்து எனக்கு பால் புதிய அந்த இடத்துல கொடுக்க சொல்லு. அந்த குப்புறம் அங்கே தாங்காது.
ஓ சரிம்மா. ஆமாம் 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 ஆமாம்மா, சரிம்மா.
ஆனால் என் பிள்ளைக்கு கூட அங்கே படையில போடுறாங்க, ராவுல போடுறாங்க.
ஆ ஆ ஆ
என் பிள்ளைக்கு படையில வச்சு பன்னிரெண்டு மணி வேலையில போட்டு நிவர்த்தி பண்ண சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா அங்கே சூழ்நிலை சரியில்லைன்னா அவங்க இருட்டு சூழ்ந்த வேலையில செய்கிறாங்க, இவரில் செய்கிறது எனக்கு வேலைப்பட மாட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிம்மா சரிம்மா, சந்தோஷம்.
சரியா? சரி, எனக்கு ஆனந்தமா குரலை போடலாம்.
ஆ ஒரு ஆனந்தம் ஆனந்தம் போடுப்பா. ஆ ஆனந்தம் ஆனந்தம். ஆ.
அதான் நீ சாமி வந்து சொல்லிச்சு. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள், கஷ்டங்கள் தொடர்ச்சி மேலே தொடர்ச்சியாக அந்த இடத்துல உருவாகிருக்கு. ஏன்னா ஒரு காட்டு கோயிலாக தான் இருந்தது அந்த இடத்துல. இங்கே வரப்போக இருந்தார் அந்த நண்பர் வந்து இன்றைக்கி வந்து கோயிலை கட்டி வந்து இன்றைக்கி வந்து விசேஷமாக நடத்திருக்கார். அம்மா வந்து பூஜை பூஜையெல்லாம் வந்து சிறப்பாக நடத்துகிறார். எங்களை வந்து தொடர்பு கொண்டு என்னென்ன செய்யணுமோ அத்தனையுமே ஆலோசனை கேட்டு பண்ணிகிட்டு இருக்கா. நீங்கள் வந்து மயான காளி தான் பார்த்துருக்கீங்க. மயானத்திலே வந்து இந்த காளி அமர்ந்துறதுனால பிணம் எரிக்கிறதும் இப்பயும் இந்த இடத்துல தான் எரிஞ்சிட்டு இருக்கோம். ஒன்றும் வருடங்களானாலும் சரி. ஏன்னா இந்த காளிக்கு வந்து இந்த புனை பீஜ பூஜை கொடுக்குறதெல்லாம் வந்து சகஜமாக கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த ஐதீகத்தை மாறாமல் இருக்கிறதால தான் இந்த இடத்துல வந்து சக்திகள் அதிகமாக இருக்கிறதால ஜனங்க எக்கச்சக்கமாக வந்தது வந்தபடியே இருந்துட்டுருக்காங்க. எந்த கோயிலையும் இந்த மாதிரி வந்து பிணம் எரிக்கிறத டைரெக்டாக பார்க்க மாட்டீங்க. இந்த இடத்துல எரிக்கிறோன்னு சொன்னால் அந்த சக்தி வந்து அதிகப்படுத்தி இருக்குது. அதனால தான் நீங்கள் நினச்ச காரியங்கள், துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், அமானுஷ சக்திகள், பிரச்சனை இருக்கிறவங்க இந்த இடத்துல வரப்போக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் கிடைக்கும். நீங்கள் மாதம் மாதம் அமாவாசை தோறும் நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுடைய கெட்ட சக்தியானது நிச்சயமாக விரட்டி அடிக்கப்படும். உங்களை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும். மாதம் மாதம் அமாவாசை தோறும் நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து மூஞ்சல் தாலாட்டு விழாவில் கலந்துங்க. கலந்துக்கிட்டு அம்மா கிட்ட என்னுடைய பிரச்சனை இதுக்கு இருக்குது, என்னை சுற்றி இந்த மாதிரி வாட்டி வச்சுருக்கு, அதனால் என்னுடைய சக்திகள்லாம் வந்து நீ துணையாக இருந்து அந்த கெட்ட சக்தியை விரட்டி அடிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் அழுதுங்கன்னாவே போதும், அம்மா வந்து மனம் இறங்கி வருவாங்க. ஏன்னா எப்பயுமே எதுக்கு அந்த எந்த கோயிலுக்கு நம்ம போனாலும் சரி, அந்த கோயிலுடைய சக்தியானது நமக்குள்ளே வரும்.
வரும்போது தான் நம்ம நேராக எதுக்கு சொல்லுவாங்க, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு போங்க, வேறு எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதுக்கு சொன்னால் அந்த சக்தியை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு போகும்போது அந்த எனர்ஜி இருக்கணும். அப்போ தான் நெகட்டிவ் எனர்ஜியானது வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியாக பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறும். அம்மாவுடைய செல்ல பிள்ளையாக இருந்துட்டுருக்கோம். அம்மாவுக்கிட்ட வந்து வந்து நம்ம வந்து வணங்குறோம். எனக்கு என்னுடைய பிரச்சனைலாம் இந்த மாதிரி இருக்குது, கஷ்டங்கள் என்ன மாதிரி இருக்குது, என்னை சுற்றி இந்த மாதிரி தொந்தரவாக நடந்துகிட்ருக்கு, அது எல்லாத்தையுமே சரி பண்ணுமான்னு சொல்லும் போது அம்மா வந்து அந்த விடுதலை பண்ணுற இடத்துல இருக்கிறாங்க. அதுதான் அம்மாவாசை வழிபாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். தாலாட்டில் அப்படியே ஊஞ்சலை வந்து தாலாட்டு பாடும்போது ஒரு மெய் மறந்து சிலிர்ப்பு அப்படியே இருக்கும். அவங்க அவங்க உடம்புலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இன்றைக்கி பாதி பேர் வரவங்க பார்த்தீங்கன்னா அங்காளம்மா அவங்க மேலேயே இருக்குது, சக்தி இருக்குது, வழி நடத்துறது அது எப்படி என்ன ஏதுன்றது தெரியாமல் தான் நிறைய பேர் முழிச்சிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக அதுக்குண்டான ஆலோசனை எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம், வழிபாட்டு முறைகளும் கொடுத்துட்ருக்கோம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா கோயில் கட்டியவங்களுக்கு வந்து ஒரு சிலருக்குலாம் வந்து இன்றைக்கி வந்து அருள்வாக்கு சொல்ல முடியாத சூழ்நிலை வந்துட்டுருக்கு. கூட்டம் அங்கே வரலை, நல்லா இருந்த கூட்டங்கள்லாம் இப்போ கலைஞ்சி போயிருக்கு, கூட்டமே வரதில்லைங்க ஐயா, கோயிலே நிர்வகிக்க முடியலைன்ற அளவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே ஆலோசனை கொடுத்துட்ருக்கோம். நிச்சயமாக வந்து அவங்களுக்கு உண்டான ஆலோசனை கொடுக்குறோம். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து அம்மா வந்து எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிறா. ஆனால் எல்லா எல்லா இடத்துலையும் கோயில் குளங்கள் இருந்தாலும் சரி, புதிதாக இப்போ சின்ன சின்ன கோயிலெலாம் நிறைய உருவாயிடுச்சு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா அம்மா இருக்கிறதால அவங்களே தத்ரூபமாக வந்து கோயிலை கட்ட சொல்லுவாங்க. ஒரு சின்ன பீடம் மாதிரி போட்டுக்கோ, அங்கே உட்காரு, உட்காந்து வேப்பிலை மந்திரம் அடி, தாயத்து போடு, என்ன நினச்சி நீ செய், அது நான் உனக்கு வந்து சக்தியை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய தூண்டுதல் பேரில் தான் நம்ம சின்ன சின்ன கோயிலெலாம் கட்டி இன்றைக்கி வந்து பண்ணிகிட்டு இருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை, குடைச்சல் எல்லாமே. ஏன்னா ஆதி காலத்தில் பெரிய பெரிய கோபுரம் கட்டும் போது கூட என்ன குடைச்சல் இருந்ததா என்னன்னு தெரியல. அன்றைக்கி இன்றைக்கி சின்ன கோயில் கட்டும் போது பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் அவ்வளோ பிரச்சனை நடந்துட்டுருக்கு. அந்த கோயிலுக்கே வர விடாமல் பண்ணுறாங்க, திருவிழா நடத்த விடாமல் பண்ணுறாங்க. அம்மா கிட்ட அந்த இடத்துல வந்து பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்துட்டுருக்கு. ஏன் அந்த அம்மா தான் அந்த ஒரு இடத்துல உருவாக்க சொன்னது, இந்த கோயிலை இந்த மாதிரி கட்டுன்னு சொன்னது காரணமே அம்மா தான். இன்றைக்கி ஏன் அந்த இடத்துல பிரச்சனை நடந்துட்டுருக்கு? அதுக்கு காரணம் என்ன? ஏன் இன்றைக்கி நாங்கள் வந்து மூதாதையர்கள் நூறு பேர் ஐம்பது பேர் இருந்தால் அந்த கோயிலை கட்டியிருப்பாங்க. இன்றைக்கி ஆயிரம் குடும்பங்கள் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து அதை பராமரிக்கிறோன்னா அதுக்கு என்ன காரணம்? ஏன் தெய்வம் வந்து எங்களை கூட இருந்து வழி நடத்துகிறாங்க, ஏன் மற்ற இடத்துலேருந்து வழி நடத்தலை? அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் கோயில் கட்டியிருக்கிறீங்களே தவிர ஒழுங்கான முறையில் பூஜை செய்வது கிடையாது. பூஜை ஒழுங்காக செஞ்சீங்கன்னாவே அந்த இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். இன்றைக்கி கோயிலில் வந்து திறக்கிறது எட்டு மணிக்கு பத்து மணிக்கு போய் தண்ணி ஊற்றுறது, வாரத்துக்கு ஒரு நாள் தான் தண்ணி ஊற்றுறது, டெய்லி வந்து தண்ணி ஊற்றுற பழக்கம் கிடையாது, சாப்பாடு விற்கிற பழக்கம் கிடையாது, எதையுமே சும்மா ஒரு பொருட்காட்சியாக வைக்கிறீங்க. அப்புறம் எப்படி அந்த இடத்துல உங்களுக்கே நம்பிக்கை இல்லாத போது எப்படி கோயிலுடைய நம்பிக்கை ஜனங்க வருவாங்க? அதனால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நம்பிக்கை வரணும். ஏன்னா தெய்வம் சொல்லி தான் அந்த இடத்துல வந்து நம்ம கட்டுறோம் நிச்சயமாக. ஏன்னா தெய்வம் சொல்லாமல் நம்ம எந்த கோயிலும் கட்ட முடியாது. அவங்க அனுமதி இருந்தால் தான் கோயில் கட்டவே முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதை கட்டிகிட்டு இருப்பீங்க. கட்டிகிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் மேற்கொண்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. சைவ பூஜை போகிறீங்களா, தொடர்ந்து சைவ பூஜை போடுங்க. காளி அம்மனாக இருக்கட்டும், அம்மன் உக்ரம் தெய்வமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா சைவ பூஜை போட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் சைவ பூஜையே போடணும். அசைவ பூஜை கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அசைவ பூஜையும் கொடுக்கணும். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா சைவ பூஜையே போட்டு திடீர்னு அசைவ பூஜை கொடுத்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும் அந்த இடத்துல கோயிலில் வந்து. ஏன்னா தினசரி நீ என்ன கொடுக்குறியோ அதையே கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு அம்மா ஏற்றுக்குவாங்க.
அப்போ தினசரி நீங்கள் வந்து சைவ பூஜையை கொடுக்குறீங்களா, சைவ பூஜையை கொடுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை வச்சு படையலாக போடுங்க. அவங்க வந்து பெரிய இதெல்லாம் கேட்கல. ஒரு வேப்பிலையே வந்து மாலையாக கட்டி நீங்கள் தொங்க தொங்க விடலாம். அதுக்காக பூ இதெல்லாம் இல்லை, தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றிட்டு இருக்கிற புடவையை சரி பண்ணி பொட்டு வச்சு பூ வச்சிங்கன்னா போதும். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக இருக்கிறீங்களோ அப்போ தான் அந்த இடத்துல வந்து தெய்வீக தன்மை மாறும். சாதாரணமாகவே நீங்கள் வந்து கல் உப்பு, மஞ்சள், வேப்பிலை, அந்த பசுமாட்டு கோமியம் இதெல்லாம் வச்சு கோயிலை சுற்றி தெளித்து பாருங்கள். காலையில் ஒரு தடவை, சாயந்தரத்து ஒரு தடவை. அதேமாதிரி வந்து தீபம், அதை காலையிலையும் சாயந்தரம் தீபம் போட்டு பாருங்கள். அந்த இடத்துல தெய்வீகத்தன்மை தானாகவே, அந்த இடத்துல தெய்வம் தானாகவே வந்து அந்த இடத்துல இருக்கும். ஏன்னா வீட்டிலேயே இன்றைக்கி வந்து நிறைய பேர் பூஜை பண்ணுவீங்க, பார்த்துருப்பீங்க. அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தெய்வம் வந்துடுது. தெய்வம் வரும்போது அவங்களுக்கு நல்ல நல்ல சக்தியாக மாறுது. அப்போ கோயில் கட்டி நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து அதுக்குன்னு உட்காந்து தவம், தியானம், அதுக்கு ஊற்ற வேண்டிய தண்ணி ஊற்றி அபிஷேகம், உங்கள் கையில் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு நினச்சி படையல் போட்டு வந்தீங்கன்னாவே போதும், அந்த தெய்வீகத்தன்மை தானாகவே இருந்து உங்களுக்கு வழி நடத்தும். இது மயான காளி தான் பார்த்துட்ருக்கீங்க. ஓம் காளி பகவதி பைரவி, என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகமன பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டி, சபையை கட்டு, சத்துருவை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. என்னோட நம்பருக்கு எப்போ வேணாலும் கேட்டு ஆலோசனை பெறலாம். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம வந்து தகவல் கொடுத்துட்டே இருக்கோம். நன்றி, வணக்கம்.